ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், மூளையும் முட்டையும் வச்சு சும்மா அப்படியே ஒரு வறுவல்னு சொல்ல முடியாது, பொரியல்னு சொல்ல முடியாது, அதான் செய்ய போகிறேன். சாதம் வச்சாச்சு, ரசம் வச்சாச்சு, சைடிஷ் செய்ய போகிறேன். வாங்க செய்முறை பார்க்கலாமா? இது சோம்பு, பட்டை, கிராம்பு எல்லாம் போட்டு நான் நுணுக்கி வச்சுருக்கேன். இதை கொஞ்சம் ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிவிட்டு பூண்டு பண்ணுறேன். வெங்காயம் ஆட் பண்ணுறேன். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்க உப்பு போட்டுக்கலாம். தக்காளி போட்டாச்சு. தக்காளி நல்லா வதங்கட்டும். இங்கே பாருங்கள், மிளகாய்த்தூள், கொஞ்சம் மல்லித்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா, கொஞ்சம் மிளகுத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். இதை ஆட் பண்ணிடலாம். மூளை எடுத்து போடலாம். இப்படி மூளை ஒரு 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். மூடி வச்சிடலாம், கொஞ்சம் வேகட்டும். உப்பு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக போட்டுக்கோங்க, ரொம்ப தாங்காது.
பாருங்க, முட்டையை ஆட் பண்ணலாம். வாங்க பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மல்லித்தூளை தூவிக்கலாமா? மல்லித்தூளை தூவியாச்சு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். இன்றைக்கி இதான் லஞ்சு. வாங்க சாப்பிட்லாம்.